ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் 6. ஞாதயக பிதரௌ புத்ரா பிராதர சுஹ்ருதோ அபரே யத்வதந்தி யதிச்சந்தி ச அனுமோதேத நிர்மம. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஞாதய உறவினர்கள், குடும்ப அங்கத்தினர்கள், பிதரௌ தந்தை மற்றும் தாய், புத்ரா குழந்தைகள், பிராதர சகோதரர்கள், சுஹ்ருத நண்பர்கள், அபரே மற்றும் பிறர், யத் எதை, வதந்தி ஜீவனோபாய முறையை பற்றி கூறுகிறார்களோ, யத் எதை, இச்சந்தி விரும்புகிறார்களோ, ச மேலும், அனமோதேத அவன் ஒப்புக்கொள்ள வேண்டும், நிர்மம அவற்றை ஒரு பொருட்டாக மதிக்காமல். டிரான்ஸ்லேஷன். மனித சமுதாயத்திலுள்ள அறிவாளி ஒருவன் தன் சொந்த செயல்முறைகளை மிகவும் எளிமையாக செய்து கொள்ள வேண்டும். அவனது நண்பர்கள், குழந்தைகள், பெற்றோர்கள், சகோதரர்கள் அல்லது மற்றவர்களிடமிருந்து ஏதேனும் புத்திமதிகள் வருமானால், ஆம் அது சரிதான் என்று வெளிப்படையாக அவன் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆனால் எதில் வாழ்வின் லட்சியத்தை நிறைவேற்றிக் கொள்ள முடியாதோ அத்தகைய சிக்கலான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது என்பதில் உள்முகமாக அவன் உறுதியோடு இருக்க வேண்டும். பதம் 7. திவ்யம் பௌமம் ச அந்தரீக்ஷம் வித்தம் அச்சுத நிர்மிதம் தத் சர்வம் உபயுஞ்சான ஏதத் குர்யாத் ஸ்வதோபுத. வேர்ட் பை வேர்ட் மீனிங். திவ்யம் மழையின் காரணத்தால் எளிதில் அடையப்படுபவை, பௌமம் சுரங்கங்களிலிருந்தும் கடலிலிருந்தும் அடையப்படுபவை, ச மேலும் அந்தரீக்ஷம் எதிர்பாராமல் அடையப்படுபவை, வித்தம் ஆகிய எல்லா சொத்துக்களும் அச்சுத நிர்மிதம் பரமபுருஷ பகவானால் படைக்கப்பட்டவை. தத் அவற்றை, சர்வம் எல்லாம், உபயுஞ்சான மனித சமுதாயத்திற்காக அல்லது ஜீவராசிகளுக்காக உபயோகித்து, ஏதத் இதை இந்த உடலையும் ஆத்மாவையும் இணைத்து பராமரிப்பதை, குறியாத் ஒருவன் செய்ய வேண்டும், ஸ்வத அதிக முயற்சியின்றி தானாக அடையப்படும், புத அறிவொளி. டிரான்ஸ்லேஷன்.
பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் படைக்கப்பட்ட இயற்கையான உற்பத்தி பொருட்கள் அனைத்து ஜீவராசிகளின் உடல்களையும் ஆத்மாக்களையும் இணைத்து வைத்திருப்பதற்காக உபயோகிக்க வேண்டும். வாழ்வின் தேவைகள் மூன்று வகைப்படும். அவை ஆகாயத்திலிருந்து, மழையிலிருந்து உற்பத்தி செய்யப்படுபவை. 2 மண்ணிலிருந்து, சுரங்கங்கள், கடல்கள் அல்லது வயல்களிலிருந்து உற்பத்தி செய்யப்படுபவை. மற்றும் 3 சுற்றுப்புற சூழ்நிலைகளிலிருந்து உற்பத்தி செய்யப்படுபவை, திடீரென்று எதிர்பாராமல் அடையப்படுபவை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் 6 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை நிறைவடைந்தது. பதம் 7 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.